என்ன தாத்தா சொல்றீங்க? எங்களுக்கு சித்தப்பா இருக்காரா?
ஆ பவித்ரா, அது வந்து
ஆ, அது வந்து பவித்ரா, தாத்தா நேற்று ஒரு சீரியல் பார்த்தாங்களாம். அந்த கதையை தான் இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை மாமா?
ஆ ஆமாம்மா பவித்ரா.
ஏம்மா போய் சொல்றீங்க? நாங்கள் தாத்தா சொன்ன எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்திருக்கோம். ஆமாம்மா, நீங்கள் பேசின எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுட்டு தான் இருந்தோம்.
அப்பா, பிள்ளைங்களுக்கு தான் தெரிஞ்சிச்சு. இதுக்கு மேலேயும் மறைக்க வேண்டாம்ப்பா. நம்ம என்ன வேணும்னாப்பா மறைச்சோம்? சின்ன பிள்ளைங்க மனசு பாதிக்கப்படக்கூடாதுன்னு தானப்பா மறைச்சோம். அதான் அவங்க வளர்ந்துட்டாங்கல்ல, நிலைமையை நல்லா புரிஞ்சுப்பாங்க.
ஆமாம் மாமா, இதுக்கு மேலே மறைச்சி என்ன ஆக போகுது?
ஆமாம்மா பவித்ரா, உங்கள் அப்பாவுக்கு ஒரு தம்பி இருக்காருமா. அவர் ஒரு ஆக்சிடெண்ட்டில் தலையில் நல்லா அடிபட்டு மனநல பாதிக்கப்பட்டாருமா.
ஆமாம்மா பவித்ரா, அதனால தான் உங்கள் மனசு பாதிக்கப்படக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் சொல்லலை. தாத்தா, அவர் இப்போ எங்கே இருக்காரு?
இப்போ ஒரு மனநல காப்பகத்தில் இருக்காம்மா. நாளைக்கு நானும் அப்பாவும் அவனை பார்க்கத்தாம்மா போகிறோம்.
தாத்தா, அப்போ நாளைக்கு நாங்களும் உங்கள் கூட வரோம்.
இல்லை ரமேஷ், அங்கே சின்ன பசங்கள்லாம் வரக்கூடாது.
ஆமாம் ரமேஷ், இப்போ அப்பாவும் தாத்தாவும் போய் பார்த்துட்டு வரட்டும். இன்னொரு நாள் நம்மலாம் போகலாம். ம், சரிம்மா.
ம், அப்போ நாளைக்கு காலையில் கிளம்பலாம்ப்பா.
ஆ ரமேஷ், பவித்ரா, நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் சாப்பிடல. சரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாங்க, போய் தூங்குவோம். ம், சரிம்மா.
ஆ, நாளைக்கு காலையில் வரோன்னு சொல்லி டாக்டர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டியாப்பா? ஆ, அது காலையிலே கேட்டுட்டேன்பா, வர சொல்லிட்டாரு. ஐயா, இன்னைக்கு நல்லா அசந்து தூங்கிட்டேன். கடை திறக்க கொஞ்சம் லேட்டாகி போச்சே. கஸ்டமர் வந்து திரும்பி போயிருப்பாவோ பிள்ளைய, ஒருத்தரையும் காணுமே.
என்ன ராமு, கடை திறக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு போல.
ஆமாண்ணே, இன்னைக்கு கொஞ்சம் நல்லா கண்ணசந்து தூங்கிட்டேன், கொஞ்சம் லேட்டாகி போச்சு.
காலையில் எப்போ விடியும், ராமு கடையில் எப்போ டீ குடிக்கலாம் அப்படின்னு காற்று கிடக்கம்பா. ஆனால் நீ இப்போ கடை திறக்க ரொம்ப லேட் பண்ணிட்டியப்பா. நான் கடையை வந்து பார்த்துட்டு திரும்பில வீட்டுக்கு போனேன்.
ஐயா அப்படியா? கொஞ்சம் உட்காருங்கண்ணா, ஒரு செகண்டில் டீயை போட்டு தந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
ராமு, டீயில் எனக்கு கொஞ்சம் சீனி கம்மியாக போட்டுதாப்பா. அது தெரியும்ண்ணே, நீங்கள் வழக்கமாக ஒரு ஆளு தானே. <laughs> அதுக்கு இல்லைப்பா, நீ மறந்தாப்புல எல்லாருக்கும் போடுற மாதிரி போட்டுறக்கூடாதுல்ல. அது சரிதாம்ண்ணே.
ஆ என்னப்பா மாடசாமி, வியாபாரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ, கடவுள் அருளால நல்லா தானே போயிட்டுருக்கு.
நீ உன் பேச்சாலேயே கஸ்டமரெல்லாம் இழுத்துருவியாப்பா.
<laughs> ஆமாண்ணே, நம்ம கடைக்கு வர கஸ்டமர்கிட்ட நல்லா பேசினா தானே அடுத்தால வருவாவ. அண்ணா இந்தாங்கண்ணா டீ.
ஆ கொடுப்பா.
டீனா ராம் கடை டீ தான். காலையில் குடிக்கிற டீ சாயங்காலம் வர நாக்கிலேயே நிற்கும் ருசி.
ஆமாம், நீ சொல்லுறதும் சரிதான்ப்பா. என் பொண்டாட்டி கூட இந்த மாதிரி டேஸ்ட்டாக டீ போட மாட்டேக்கால.
<laughs> என்ன ரெண்டு பேரும் மாறி மாறி பாராட்டிகிட்டே இருக்கீல? எப்போ உண்மையை தானே சொல்லுதோம்.
ராத்திரியெல்லாம் ஒரே கொசு தொல்லம்மா, சரியாவே தூங்க முடியல. தம்பி கிட்ட சொல்லி அந்த ஜன்னலுக்குலாம் ஒரு கொசு வலை போடக்கூடாதாம்மா?
இவ்வளோ நாள் வெயில் காலம் பற்றியா ஒரு கொசுவையும் காணலை. இப்போ கொஞ்சம் மழை பெஞ்சோன்னா கொசு வருது பார்த்தியா? ராமு கிட்ட சொல்லி கொசு வலை தான் அடிக்கணும்.
என்ன மதினி, நைட்டெல்லாம் கொசு போல, கொசு கடியில் தூங்கலையோ?
ஆமா சரசு, உன்னையெல்லாம் கடிக்கலையா?
நான் இந்த ஊர்க்காரி இல்லை, அதான் இந்த ஊர் கொசு நம்ம ஊர்க்காரியாச்சேன்னு கடிக்க மாட்டேக்கு போல. நீங்கள் வெளியூர்காரி இல்லை, அதான் உங்களை தேடி தேடி கடிக்க போல.
ஆமாம், மருமவ சொல்கிறது சரிதான் போல.
<laughs> ஆமாத்த.
மாமியாரும் மருமவளும் சிரிக்கியலோ? நான் அடுத்த தடவை வரும்போது மெட்ராஸ் கொசுவை கூட்டிட்டு வரேன். அது உங்களை எப்படி கடிக்குன்னு மட்டும் பாருங்க.
ஐயோ மதினி, அப்படி மட்டும் செஞ்சிடாதியோ. ஆ மதினி, இந்தா காப்பி கொண்டு வரேன், குடிங்க.
ஆ சரி சரசு, சீக்கிரம் கொண்டா.
மதினி, ஸ்வேதா இன்னும் எந்திக்கலையோ?
அவ இன்னும் தூங்கிட்டு தாங்க இருக்கா. அவ அப்புறம் வந்து காப்பி குடிப்பா, எனக்கு மட்டும் கொண்டா.
இரிமா, நான் கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
இந்தாங்க மதினி காப்பி.
ஐயோ அம்மா!
ஐயோ மதினி, என்ன அத்தை கத்திட்டு இருக்காவ?
பாத்ரூம் போறேன்னு போனாவே என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சரி வா சரசு, போய் பார்ப்போம்.